பள்ளி போக்குவரத்திற்குண்டான புதிய நிபந்தனைகள். விடுமுறை நாட்கள் முடிந்து பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் மாணவ மாணவியர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் நலன் கருதி TGA எனப்படும் நாட்டின் போக்குவரத்து பொது ஆணையம் கல்வி போக்குவரத்தில் ஈடுபடும் அனைத்து ஓட்டுநர்களும் கண்டிப்பாக பின்வரும் நிபந்தனைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி ஓட்டுநரின் வயது குறைந்தது 25ஆக இருக்க வேண்டும். ஓட்டுநர் அனுமதி, செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம் மற்றும் அவர்களுக்கு குற்றவியல் பதிவு இல்லை என்பதை காட்டுவதற்கான சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும் எனவும் புதிய நிபந்தனைப்படி கூறப்பட்டுள்ளது. மேலும் அங்கீகரிக்கப்பட்ட முதலுதவி படிப்பு, அதிகாரத்தால் நடத்தப்படும் மருத்துவ பரிசோதனையில் தேர்ச்சி, தொழில்முறை திறன் தேர்வில் தேர்ச்சி மற்றும் TGAவால் குறிப்பிடப்பட்ட ஏதேனும் சோதனை அல்லது பயிற்சி படிப்புகள் ஆகியவையும் பெற்றிருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளது. அனைத்து கல்வி ஊழியர்களும் மாணவர்களும் தங்கள் பாதுகாப்பையும் தரமான மற்றும் திறமையான போக்குவரத்து சேவைகள் கிடைப்பதையும் உறுதி செய்வதற்காக சட்டப்பூர்வ போக்குவரத்து கேரியர்களுடன் மட்டுமே ஈடுபட வேண்டும் என்றும் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. போக்குவரத்து இயக்க உரிமம் பெற்றவர்கள் தங்கள் போக்குவரத்தில் பயன்படுத்தப்படும் கல்வி பேருந்துகளுக்கான அனைத்து தொழில்நுட்ப உபகரணங்கள் மற்றும் பாதுகாப்பு கருவிகளை பயன்படுத்துவதற்கு ஆணையம் கட்டாயமாக்கியுள்ளது. இதன்படி 15 இருக்கைகளுக்கு மேல் திறன் கொண்ட பேருந்துகள் மற்றும் குறைந்தது 9 இருக்கைகள் கொண்ட வேன்களில் பாதுகாப்பு கருவிகள், வசூல் பிளாட்ஃபார்முடன் இணைக்கப்பட்ட கண்காணிப்பு சாதனங்கள், பேருந்தில் கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் மற்றும் அதன் பக்கங்களிலும் பின்புறத்திலும் பள்ளி பேருந்துகளின் சைன்போர்டு இருப்பதும் அவசியம் எனவும் தெரிவித்துள்ளது. கல்வி போக்குவரத்துக்காக நியமிக்கப்பட்ட பேருந்துகளின் ஆய்வு பயணங்களை தீவிரப்படுத்த ஆணையம் செயல்பட்டு வருகிறது. பள்ளி மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வாகன ஓட்டிகள் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒழுங்குமுறை ஆணையத்தால் மற்றும் தரநிலைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்ய வேண்டும். வாகன ஓட்டிகள் விசாரணைகள் அதிகாரிகளை எளிதில் தொடர்பு கொள்ளவும், கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் அல்லது கண்காணிப்பு மீறல்களுக்கும் ஒருங்கிணைந்த எண் 19929 வழியாகவும், பயனாளிகளின் பராமரிப்பு தளங்கள் மூலமாகவும் அல்லது அதிகாரத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான tga.gov.sa மூலமாகவும் தொடர்பு கொள்வதற்கான வசதியையும் ஆணையம் வழங்குகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.